செல்லம்மா மூணு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபா பணத்தை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சேட்டுக்கிட்ட கொடுக்குறாங்க. மீதி பணத்துக்கு டைம் கேட்குறாங்க. ஆனால் ஒரு டைம் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. சுந்தருக்கு போயிடும் இந்த ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்கிறாரு. சுந்தர் சொல்கிறாரு, இந்த இடத்துல நான் பீர் வந்து ஃபேக்ட்ரி ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சார் தயவு செய்து அதெல்லாம் பண்ணாதீங்க, இது வீடு இல்லை, எங்கள் எங்களோட கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. பயங்கரமாக செல்லம்மா அழறாங்க. செல்லம்மா நீங்கள் அழறதெல்லாம் எங்களால் பார்க்க முடியாது, எங்களுக்கு தேவை பணம், இது பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு சேட்டு அங்கேருந்து போகிறாரு. அங்கே ஆப்போசிட்டில் ஒரு கார் வருது. நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சேட்டு சொல்கிறாரு. இவர் தெரிஞ்சவர் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை செல்லம்மாவை பார்க்கணும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து வந்து செல்லம்மா கிட்ட நிற்கிறாங்க. உங்களுக்கு எப்படி செல்லம்மாவை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சேட்டு கேட்குறாரு. இல்லை நான் வந்து ஒரு ஷாப் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், யார் நல்லா மெட்டீரியல்ஸ் எல்லாம் துணியெல்லாம் நல்லா தைப்பாங்கன்னு கேட்டால் செல்லம்மாவை தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க, அதனால் அவங்கள பார்த்துட்டு போகலான்னு நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா? அப்போ செல்லம்மா பயங்கரமாக அழறாங்க. நீங்கள் ஏன் செல்லம்மா அழறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இந்த வீடு ஏலத்துக்கு போயிடுச்சு, இதுக்கு அறுபது லட்ச ரூபா பணம் கம்மியாக இருக்குது, அதனால் வீடு என்னால் எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது அதெல்லாம் முடியாதும்மா, எனக்கு டைம் ஆயிடுச்சு, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேடு அங்கேருந்து கிளம்புறாரு. ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னம்மா உனக்கு இப்போ எவ்வளோ பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அறுபது லட்ச ரூபா குறையுது அப்படின்னு செல்லம்மா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அந்த மொத்த பணமும் நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே செல்லம்மா அழுதுகிட்டே கையெடுத்து கும்பிடுறாங்க. ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருமா, எனக்கு நீ ட்ரெஸ் எல்லாம் தச்சு கொடுப்பல்ல, அந்த அமௌண்ட்லேருந்து நான் கழிச்சிக்கிறேன் சரியா, நீ உன்னோட வீட்டை மீட்டுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. பரவாயில்லையே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சேட்டை இருக்கிற பணம் எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிறேம்மா, மீதி பணத்தை அவர்கிட்ட நான் வாங்கிக்கிறேன், நீ கையெழுத்து போடு இந்தா அப்படின்னு செல்லம்மா கிட்ட கொடுக்குறாரு. செல்லம்மாவும் சைன் பண்ணுறாங்க. மேகாவையும் கூப்பிடுறாங்க. இங்கே பாருங்க, நீங்களும் இங்கே சைன் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சைன் வாங்கிட்டு இதை நீங்கள் செல்லம்மா கிட்ட கொடுங்க அப்படின்னு சேட்டு சொல்கிறாரு. அதுக்கு செல்லம்மா சொல்கிறாங்க, இந்த பத்திரத்தை நீ என்கிட்ட கொடுக்க வேண்டாம், நீ போயிட்டு எங்கள் அம்மா கிட்ட கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. மேகா அப்படியே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. போ போயிட்டு எங்கள் அம்மா கையில் கொடு அப்படின்னு செல்லம்மா சொல்கிறாங்க. அவரை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க. கரெக்டான டைமுக்கு எனக்கு வந்து பணம் கொடுத்தீங்க, ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன இருக்குது செல்லம்மா, அவசரத்துக்கு ஹெல்ப் பண்ணுறதுல ஒரு தப்புமே இல்லை, நீங்கள் ட்ரெஸ் எல்லாம் எனக்கு நல்லா தச்சு கொடுங்க அப்படின்னு.